ஒரு ப்ராஃபட் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. என்னோட ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அவர் என்னோட பேசுகிறது. அப்போ சொன்னார், மூணு நாளாக நான் வந்து உங்கள் நினைவாகவே எனக்கு இருக்குது, உங்களை நினச்சி நினச்சி நான் கண்ணீரோடு நான் ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறேன், எனக்கு உங்களோட பேசணும் போல் அவ்வளோ ஆசை, அதனால் டிஸ்டர்ப் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா ஒரு ஃபோனு லெவனுக்கு வந்துச்சு ஃபோன். சரின்னு நான் அவர்கிட்ட ஃபோன் எடுத்து நான் பேசுகிறப்ப அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் ஏதோ ஒரு ஸ்டேட்டில் குஜராத் என்னமோ சொன்னார், நான் அங்கே மினிஸ்ட்ரிக்கு போயிருந்தப்ப அங்கே ஒரு சிஸ்டரை சந்தித்தேன். அவங்கள அவங்கள பார்க்குறப்ப எனக்குள்ளே எனக்கு ஒரு தீர்க்க தரிசனம் உண்டாச்சு. நான் சொன்னேன், sister, the Lord is going to do something supernatural in your life. உங்கள் வாழ்க்கையில் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அதிசயமான காரியத்தை கர்த்தர் என்னன்னா செய்ய போகிறாரு அப்படின்னு அந்த சிஸ்டருக்கு தீர்க்க தரிசனம் சொல்லும்படி நான் என்னை ஆண்டவர் ஏவினார்.
செய்ய போகிறார்,
அப்போ சொல்லிட்டுனோடனே அந்த சிஸ்டர் சொன்னாங்க, ஆமாம், நான் ஒரு சூப்பர் நேச்சுரலான காரியத்தை எதிர்பார்த்து தான் என்ன செய்கிறேன், நான் காத்திருக்கேன்.
காத்திருக்கிறேன்.
எதுக்காக காத்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாச்சு, எனக்கு யூட்ரஸ் இல்லை, ஆனால் எனக்கு ஒரு குழந்தைய கொடுப்பாருன்னு நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னா.
ஆமென். அல்லேலூயா.
எனக்கு என்ன இல்லை, யூட்ரஸ் இருக்கிறவனுக்கு வராத நம்பிக்கை யூட்ரஸ் இல்லாதவனுக்கு வருது.
யூட்ரஸ் இல்லை. ஆமென்.
அப்போ அவங்க சொன்னாங்களாம், நான் கூட ஒரு மாதிரி டல்லாக தான் இருந்தேன், இதெல்லாம் நமக்கு சாத்தியம் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் இந்த பாஸ்டர் ஜோஷுவாவுடைய ஃபெய்த் கன்ஃபெஷனை நான் கேட்டேன். இந்த ஏஜில் அவருக்கு ஒரு குழந்தை உண்டுன்னு அவர் இப்படி டிக்ளேர் பண்ணுறாரு. அதை கேட்ட உடனே என் ஃபெய்த் ட்ரிகர் ஆகி, கர்ப்பப்பையே இல்லைனாலும் எனக்கு ஒரு குழந்தை ஆண்டவர் தர்றாருங்கிற இடத்துக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னா.
ஆமென். கற்பம் தரிக்க உதவி செய்வார், கற்பப்பையே இல்லை என்றாலும்.
இவருக்கு ஒரு மாதிரி பயம் ஆயிருச்சான், நம்ம வாட்டில் சூப்பர் நேச்சுரலாக ஒன்று நடக்க போகுதுன்னு தீர்க்க தரிசனம் சொல்றாருன்னு சொல்லிவிட்டோம். ஆனா அந்த அம்மா சொல்ற கதை வந்து இவரை திணற அடிச்சிருச்சான். ஐயோ, நமக்கு ஏவுனாருன்னு சொல்லிவிட்டோமே, இந்த அம்மாவுக்கு வந்து கர்ப்பப்பை இல்லாத அம்மா வந்து குழந்தை என்ன செய்யுதே. இவருக்கு ரொம்ப கலக்கமாகி போச்சான். ஒரு பத்து நாள் வந்து ஒரு மாதிரி ஆவியில ஒரு பயம் வந்துருச்சான். நீ வந்து உணர்ச்சி வசப்பட்டுட்டு சொல்லிட்டியோ, அது எப்படி கர்ப்பப்பை இல்லாதவங்களுக்கு ஒரு குழந்தை என்னன்னா பிறக்கும்னு சொல்லிட்டு அவர் மினிஸ்ட்ரியை முடிச்சுட்டு ஆந்திரா வர்றார்.
பறக்கும்
ஆந்திராவில் ஒரு சர்ச்சில் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறப்ப இவர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாராம். ஒரு பையன், ஒரு இருபத்தி மூணு வயசு இருக்குமா. அந்த பையன் வந்து கேமராவை செட் பண்ண அங்கிட்டு போகிறானா. போகிறப்ப உடனே உள்ள ஆவின்னு சொன்னா, he's a supernatural boy அப்படின்னாராம். புல்பீட்டில் இருக்கிற பையன். அவரு விட்டுட்டாராம். திரும்ப அவன் தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்காக இந்த பக்கம் வந்திருப்பான் போல இருக்கு. அப்போ சொன்னாராம், இவன் வந்து is a pastor son, there is a supernatural thing in his life அப்படின்னாராம். இவன் ஊழியக்காரனுடைய பையன், இவன் லைஃப்ல ஒரு பெரிய அதிசயம் இருக்கு அப்படின்னாராம். உடனே பிரசங்கத்தினுடைய நடுவில் நிறுத்திட்டு அவர் பின்னாடி இருந்த ஊழியக்காரரை பார்த்து, இந்த பையன் ஊழியக்காரருடைய பையனா, இவன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு அதிசயம் இருக்குன்னு ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னாராம். உடனே அந்த பாஸ்டர் எழும்பி, அந்த பாஸ்டர் அம்மாவும் கூட்டத்தில் எழும்பி வேகமா போய் இப்படி ஒரு கத்தையா ஒன்று எடுத்து வந்தாங்களாம். அந்த அம்மாவுக்கு கர்ப்பப்பையே இல்லையா,
Wow. Praise the Lord. Amen.
கர்ப்பப்பையே இல்லாம பிறந்த பையன் அவன்.
Amen.
ஒரு கத்தையா எடுத்துட்டு வந்து இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவன் பிறந்தப்ப அந்த பகுதியில் வட்டாரத்தில் பேசின எல்லா டாக்குமெண்ட்ஸை, டாக்டர்ஸோட டாக்குமெண்ட்ஸை, பேப்பர்ல வந்த இந்த செய்தியை அப்படியே கட்டிங்கா எடுத்து அப்படியே வச்சு இவன் வந்து கர்ப்பப்பையே இல்லாம பிறந்தவன். அப்பதான் இந்த தீர்க்கதரிசி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணாராம், என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நான் வந்து கொஞ்சம் டவுட் பண்ணிட்டேன், என்னை தயவு செஞ்சு நீங்க என்ன செய்யுங்கன்னா மன்னிச்சிருங்க.
மன்னிச்சிருங்க.
கர்ப்பப்பையே இல்லாம குழந்தை பிறக்குன்றதுக்கு என் கண்ணு முன்னாடியே ஒருத்தனை நிறுத்தி என் அவிசுவாசத்தை என்னை விட்டு எடுத்து போட்டதுக்காக உமக்கு Lord, do it again.
ஸ்தோத்திரப்பா. Do it again in my days, in my life.
Hallelujah. என்னுடைய நாட்கள்ல செய்யும் ஆண்டவரே.
செய்யும் ஆண்டவரே.
கர்ப்பப்பை இல்லாதவங்களுக்கே குழந்தை பிறக்கும்னா என்ன நடக்குது நாட்டுல?
ஆமென்.
ஆச்சரியமா
ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே,
அதிசயமானவரே. Do it again. உங்க புகழை குறிச்சு நாங்க கேள்விப்படுறோம்.
ஆச்சரியமானவரே,
எங்க லைஃப்ல அது வேணும்.
அதிசயமானவரே.
ஆமென்னு சொல்லுங்க.
ஆமென்.
எனக்கு அதுக்கு பிறகு பன்னெண்டரை ஆச்சு நான் தூங்குறதுக்கு. ஆண்டவரே தூக்கத்தை கொடுங்க எனக்குன்னு கேட்டேன். நான் காலையில நாலு மணிக்கு நான் எழும்பி
ஆயத்தமா
வாக்குத்தத்த ஆராதனைக்கு போனேன். எனக்கு கொஞ்சம் தூக்கத்தை கொடுங்க, ஏன்னா கண்ணீரா வருது, பிரசன்னம் ஹெவியா நம்மளை ஆட்கொள்ளுது. அப்பதான் இந்த வேர்டு கொடுத்தாரு, வருஷங்களின் நடுவுல உம்முடைய கிரியையை உயிர்ப்பியும் ஆண்டவரே.
உயிர்ப்பியமாய்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எங்க காதுகளால் உங்களை குறித்து இப்படிப்பட்ட புகழை நாங்க கேள்விப்படுறோம், இப்படிப்பட்ட தேவனை நாங்க ஆராதிக்கிறோம், இப்படிப்பட்ட அரும்பெரும் செயல்களை செய்யக்கூடிய தேவனா நீர் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவருக்கு பயங்கர ஆச்சரியம், தாங்க முடியாம அவர் சொன்னாரு, ஐயா ஐயா நான் நம்புறேன் ஐயா, தேவன் செய்கிறாருங்கிறத நான் என்ன செய்யறேன். சில நேரம் அறிவிச்ச தீர்க்கதரிசியே திணறான், ஏன்னா அறிவிச்ச நன்மை அப்படி இருக்கு.
ஆமென்.
அல்லேலூயா.
அறிவிச்ச தீர்க்கதரிசிய அறிவிச்ச தீர்க்கதரிசிய திணறுவான்னா கேட்ட நீங்க என்ன செய்வீங்க பாவம்.
திணறுகிறார். Yes.
ஆண்டவர் தீர்க்க தரிசனம் சொல்றார், திணறடிக்கிற மாதிரியான ஒரு காரியத்தை செய்ய போறேன்.
Amen. I believe.
நீ உணர்ந்த காரியம், உன் ஆவியில நீ உணர்ந்த காரியம் அநேகரை திணறடிக்கும்.
I believe. திணறடிக்கும்.
அந்த மாதிரியான காரியத்தை செய்ய வல்ல தேவன் நானு.
எஸ்.
உன்னுடைய நாட்கள்ல செய்ய போறேன், உன் வாழ்க்கையில செய்ய போறேன்.
எஸ்.
அல்லேலூயா சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன்.
ஹல்லேலூயா. ஆமென். ஆச்சரியமானவரே,
ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே,
அதிசயமானவரே, எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே, எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே, வழியறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களா.
எதிர்பார் ஜீசஸ்
ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே.
ஆச்சரியமானவரே. Impossible things. சரி, விசுவாசம் எப்படி சுத்துது பாருங்களேன். நம்மளுடைய விசுவாச அறிக்கை கர்ப்பப்பை இல்லாத ஒரு மகளுக்குள்ள எனக்கு ஒரு குழந்தையை தருவாருங்கிற ஃபெய்த்தை உண்டாக்குது. அதை ஒரு தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி அவர் அதை சொல்லி அவராலே அதை என்ன செய்ய முடியல, நம்ப முடியல.
நம்ப முடியல.
அதை அவர் நம்பணுங்கிறதுக்காகவே அதே மாதிரி அற்புதம் உள்ள இடத்துக்கு கொண்டு போய் அதே மாதிரி அற்புதம் நடந்த ஒருத்தனை கண்ணுக்கு முன்னாடி நடமாட விட்டு, இல்லையா, தீர்க்க தரிசனம் உரைச்ச தீர்க்கதரிசியவே உடைச்சு
ஹல்லேலூயா. திணற அடிச்சு
நம்ம அறிக்கையை கேட்டு நம்பின மனுஷியோடைய ஃபெய்த் இப்ப நம்மளை உற்சாகமா தட்டி விட வச்சு சுத்துது அப்படியே. இங்க இருந்து அங்க போகுது, அங்க இருந்து இங்க வருது, இங்க இருந்து எங்கேயோ போகுது.
சுத்துது. ஆச்சரியமானவரே,
அவரே
அதிசயமானவரே,
அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே.
ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே,
வருஷங்களின் நடுவிலே உம்முடைய கிரியையை உயிர்ப்பியும் ஆண்டவரே.
என் வாழ்விலே நீர் பாராட்டின
வருஷங்களின் நடுவிலே அதை விளங்க பண்ணோம்.
தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல, இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை.
நான் பாத்திரனல்ல வரையில் தாங்கினதற்கு. எல்லாரும் எழுந்து நின்று நான் தகுதியும் அல்ல.